அன்பு தமிழ் மக்களே, வணக்கம். இந்த வீடியோ மூலமாக ஒரு சில கருத்துக்களை வலியுறுத்த விரும்புகிறேன். நான் இந்த வீடியோவில் சொல்லும் கருத்துகளுக்கு மூல காரணம் நான் சந்தித்த சுதந்திர போராட்ட வீரர்களின் குடும்பங்கள். அதிலும் குறிப்பாக ராஜேந்திர பாபு என்ற வேலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த நேதாஜி படை வீரரின் வாரிசும் அடக்கம். ஐஎன்ஏ படையில் இருந்த நேதாஜி குடும்பங்களுக்கும் வாரிசுகளுக்கும் பென்ஷன் வழங்க வேண்டும் என்று நீண்ட காலமாக சுதந்திர போராட்ட வீரர்கள் சங்கத்தோடு சேர்ந்து போராடி வருபவர் இவர் என்பதை நான் நன்கு அறிவேன். அவருடைய முயற்சியை பாராட்டும் அதே நேரத்தில் அவருடைய இரண்டு கருத்துக்களையும் வலியுறுத்தி அவருக்கு ஆதரவாக இந்த வீடியோவை வெளியிடுகிறேன். எனது தந்தை லேட் என் வேலு நாயுடு அவர்களும் ஐஎன்ஏ இராணுவத்தில் ஸ்பையாக பணிபுரிந்து ஆறு மாதங்கள் வரை ரங்கூன் சிறையில் சிறைவாசம் அனுபவித்து விடுதலை ஆனவர். நேதாஜியின் நினைவாக நேதாஜி மெடிக்கல் ஸ்டோர் என்ற மருந்தகத்தை நடத்தி வந்தவர். இன்றளவும் அது நாகர்கோவிலில் சிறப்பாக செயல்பட்டு கொண்டு வருகிறது. நேதாஜியின் படையில் இருந்தவர்களையும் அவர்களது குடும்பங்களையும் இதுவரையில் இருந்த அரசாங்கங்கள் கண்டுகொள்ளவே இல்லை. அதிலும் திமுக அரசாங்கம் இதுவரை தேசிய சிந்தனையோடு அவர்களின் குரலை கேட்டதே இல்லை, கண்டுகொண்டதே இல்லை. மொத்தத்தில் அவர்களின் கோரிக்கைகளை வாங்கி வைத்து கொண்டு அந்த பேப்பர்கள் கூட இப்போ யுத்து போய் நொறுங்கும் நிலையில் இருக்கிறது என்றால் பார்த்து கொள்ளுங்கள். அவர்கள் இனி நிறைவேற்றப் போவதும் இல்லை என்பது நமக்கு நன்றாக தெரிகிறது. என்ன செய்வது, திராவிட ரத்தத்தில் தான் தேசியம் இல்லையே. மோடியின் அரசாங்கம் தான் மறுக்கப்பட்ட மறைக்கப்பட்ட நேதாஜியின் பெருமைகளை வெளியே கொண்டு வந்தது. அந்தமான் நிக்கோபார் தீவுகளில் மூன்று தீவுகளுக்கு நேதாஜி படை தளபதிகளின் பெயரை சூட்டியது மோடியின் அரசாங்கம். இந்தியா கேட்டில் நேதாஜி சிலையை நிறுவியது இந்த மோடி அரசாங்கம்தான். நேதாஜியின் பிறந்த நாள் ஜனவரி இருபத்தி மூணாம் தேதி பராக்கிரம திவஸ் என்று ஒவ்வொரு வருடமும் கொண்டாடப்படுகிறது. இந்த தியாகிகளின் குடும்பங்கள் சுதந்திர போராட்ட களங்களில் பல இன்னல்களை சந்தித்து வந்தது. இரண்டாம் உலகப் போரில் இருந்தே அவர்களின் குடும்பங்கள் பல இடங்களில் சிதறுண்டு போனது. நேதாஜிக்காக, இந்திய திருநாட்டின் விடுதலைக்காக அவர்கள் அடைந்த துன்பங்களை பொறுத்து கொண்டார்கள். அவர்களின் குடும்பங்கள் இதுவரையில் எந்த சலுகையும் அரசாங்கத்திலிருந்து பெற்றதில்லை. காங்கிரஸ் தியாகிகளுக்கு கொடுக்கப்பட்டது போல் இவர்களுக்கு பென்ஷன் வழங்கவில்லை.
இவர்களும் சுதந்திர போராட்ட வீரர்கள்தானே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு வரை நேதாஜி படை வீரர்களை ஒரு தியாகியாக கூட இந்த காங்கிரஸ் அரசாங்கம் அங்கீகரிக்கவில்லை. திமுக மொழிப்போர் தியாகிகளை ஆதரித்தது போல், அவர்களுக்கு பென்ஷனை வழங்கி வருவது போல் நேதாஜியின் வீரர்களை அரவணைத்தது இல்லை. அவர்களுக்கு தியாகிகள் பென்ஷன் கொடுக்க மறுத்துவிட்டது. ஆனால் மொழிப்போர் தியாகிகளுக்கு பென்ஷன் கொடுத்து அவர்களை ஆதரித்து அவர்களது ஓட்டு வங்கியை பலப்படுத்தி கொண்டார்கள். திராவிட ஆட்சியில் நேதாஜி மறக்கடிக்கப்பட்டார். மக்களுக்கும் தேசிய உணர்வு எழுந்து விடாமல் பார்த்து கொண்டனர் அவர்கள். அவர்கள் ஒழித்தது காங்கிரஸை மட்டுமல்ல, நேதாஜியின் சிந்தனைகளையும் தான். எண்ணிக்கையில் குறைந்த அளவே இவர்கள் இருந்ததால் யாரும் அப்போது கண்டுகொள்ளவில்லை. கால்டுவெல் போப்புக்கு சிலை வைத்தவர்கள் நேதாஜிக்கு சிலை வைக்கவில்லை. இதுதான் திராவிட மாடல். தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள்தான் நேதாஜி படை வீரர்களின் குடும்பங்களின் மேல் அக்கறை கொண்டு அந்த குடும்பங்களை ராஜ்பவனுக்கு வரவழைத்து கௌரவப்படுத்திய முதல் கவர்னர். நேதாஜியின் குடும்பங்களை தேடி கண்டுபிடித்து சுதந்திர போராட்ட வரலாற்றில் அவற்றை ஆவணப்படுத்தியவர் அவர்தான். உண்மையிலேயே அவரது இந்த முயற்சியை பார்த்து நெகிழ்ந்து போனவர்களில் நானும் ஒருவன். என்னையும் அந்த கவர்னர் மாளிகைக்கு அவர் அழைத்திருந்தார். நாங்கள் கேட்பதெல்லாம் இந்திய சுதந்திர போராட்டத்திற்காக போராடிய சுதந்திர போராட்ட வீரர்களின் மற்றும் காங்கிரஸ் உள்பட அவர்களின் வழித்தோன்றல்களின் முக்கியத்துவத்தை உணர்ந்து ஒரு சுதந்திர போராட்ட தேசிய நல வாரியம் ஒன்று அமைத்து அவர்களுக்கு ஒரு அடையாள அட்டையை வழங்கி கௌரவிக்க வேண்டும் என்பதுதான். தேசிய அளவில் மாற்றுத்திறனாளிகளுக்கும் திருநங்கைகளுக்கும் விவசாயிகளுக்கும் கொடுக்கப்பட்டது போல அவர்களுக்கும் ஒரு அடையாள அட்டையை வழங்கிட வேண்டும். நீண்ட நெடிய வரலாற்றை கொண்ட இந்திய விடுதலையில் பங்கேற்ற எங்கள் குடும்பங்களை எழுபத்தாறு ஆண்டு காலத்துக்கு பிறகாவது இப்பொழுதாவது கௌரவிக்கும் வகையில் எங்களின் இந்த நியாயமான கோரிக்கையை நிறைவேற்றி தர வேண்டும். இத்தனை நாள் எந்த அரசியல்வாதியும் எங்களை கண்டுகொள்ளவில்லை என்பது ஒரு கசப்பான உண்மை. நேதாஜியின் குடும்பங்கள் பெரும்பாலும் வறுமையில்தான் உள்ளன. அவர்களுக்கு கல்வி, மேல் படிப்பு, அரசாங்க வேலைவாய்ப்பு இவைகளில் முன்னுரிமை வழங்க வேண்டும். மேல் படிப்புக்கு செல்ல ஸ்காலர்ஷிப் வழங்க வேண்டும். குடும்ப வாரிசுகளுக்கு மருத்துவ படிப்புக்கு இடஒதுக்கீடு வழங்க வேண்டும். நேதாஜியின் குடும்ப வாரிசுகள் பெரும்பாலும் அறுபது வயதை தாண்டியவர்கள்தான் இப்போது உயிருடன் உள்ளனர். அவர்களின் வாரிசுகளுக்கு வேலைவாய்ப்பு உதவித்தொகை அளித்தால் நாட்டுக்காக உயிர் நீத்த அந்த வீரர்களின் குடும்பம் மகிழ்ச்சி அடையும். நேதாஜியின் மேல் பற்று கொண்ட இந்த அரசாங்கம் இதை செய்ய வேண்டும் என்று இதை நான் வெளியிடுகிறேன். இப்பொழுது இதை செய்யாவிட்டால் சுதந்திர போராட்ட வீரர்களின் வரலாறு பின்னாளில் மறக்கடிக்கப்படும். எங்களின் முயற்சி தொடர்ந்து கொண்டேதான் இருக்கும், நீதி கிடைக்கும் வரை. நான் மீண்டும் வருவேன். jai hind.